ஓம் வாராகி தாயே வாராகி.
ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி. என் அன்பு தங்கமே, உனக்கு நல்ல நேரம் வரப்போகிறது. கூடிய விரைவில் நீ எதிர்பார்த்த ஒன்று உனக்கு கிடைக்கப் போகிறது. கிடைத்தவுடனே என்னிடம் வந்து நன்றியை சொல்லப் போகிறாய் மகிழ்ச்சியுடன். என் மீது நம்பிக்கை வைத்தால் போதும், நீ கேட்டதை அப்படி நிறைவேற்றி தருவேன். என்னிடம் உரிமையாக கேட்கலாம், முழு நம்பிக்கையுடன் நீ கேட்கலாம். தங்கமே, நான் உனக்கு அத்தனையும் நிறைவேற்றி தருவேன். சோதனைகளும் கஷ்டங்களும் வந்தால் அப்படியே அதையே நினைத்து கொண்டு ஒரே இடத்தில் உட்கார்ந்து விடாதே. இதையெல்லாம் தாண்டித்தான் நீ முன்னேறி வர வேண்டும். இந்த கஷ்டங்களை தாண்டி நீ முன்னேறி வந்தால் உனக்கு வெற்றி மட்டும்தான். காலம் மாறும். இப்போது இருக்கும் நிலையை பார்த்து நீ மிகவும் கவலைப்படுகிறாய். உன் குடும்ப சூழ்நிலையை பார்த்து நீ தினம் தினம் கவலைப்படுகிறாய். உன் குடும்ப சூழ்நிலையை பார்த்து மற்றவர்கள் என்ன நினைப்பார்கள், இப்படி கஷ்டப்படுகிறேனே என்று என்னிடம் நீ சொன்னதையெல்லாம் நான் கேட்டேன். உன் மனம் இறங்கவில்லையா, உன் மனம் கல்லா என்று என்னிடம் கேட்டாயே. உன் கண்ணீருடன் வேதனைப்பட்டு என்னிடம் சொன்னதை எல்லாம் நான் கண்டேன். என் மனம் உன்னை கண்டு இறங்கிவிட்டது. உன் கண்ணீரை கண்ட நான் இனி ஒரு நிமிடம் கூட தாமதிக்க கூடாது என்று உன்னை தேடி வந்துவிட்டேன். உன் கண்ணீரை துடைக்கவே. தங்கமே, என்னை நம்பி இரு. நீ உன் பாவத்தின் பலனில்தான் இப்படி நீ கஷ்டப்படுகிறாய். இதையெல்லாம் கடந்து வா. உன் வாராகி அம்மன் நான் இருக்கிறேன். உன் பாவத்தின் பலன்தான் நீ இப்படி கஷ்டப்படுகிறாய். இது எல்லாம் கடந்து நீ வர வேண்டும். உன் மன தைரியத்தால் நான் இருக்கிறேன். இதை மறந்து நீ அழுது கொண்டிருக்கிறாய். நான் இருக்கிறேன், அதற்குத்தானே உன்னை தேடி வந்திருக்கிறேன். இனி நீ கண் கலங்கக்கூடாது. உன்னை கைவிட மாட்டேன். உன் வாராகி அம்மன் ஆசீர்வாதம் நீ பெற்றுவிட்டாய். நீ நல்ல நிலைக்கு வரப்போகிறாய். எல்லோரும் உன்னை மதிப்பார்கள். உன் வாழ்வில் நீ கண்ட தோல்விகள் நினைத்து வருந்தாதே. அதிலிருந்து நீ கற்றுக்கொண்ட அனுபவத்தை வைத்து மறுபடியும் உன் முயற்சியை செய்யப்பார். மறுபடியும் தோல்வி ஏற்பட்டால் சற்று யோசித்து பார். தவறு ஏதாவது இருக்கிறதா என்று அதை சரி செய்யப்பார். அதை தவிர தோல்வி அடைந்தால் வாழ்க்கை முடிந்தது போல உன் வாழ்க்கையை நீ வெறுக்கிறாய். தோல்வியில் வாழ்க்கை இல்லை, வாழ்க்கையில் தான் தோல்வி இருக்கிறது. நீ நினைத்தால் இந்த தோல்வியை வெற்றியாக நீ மாற்றலாம். உன் மன தைரியத்தால். மன தைரியம், நம்பிக்கை இருந்தால் போதும், எதையும் சாதிக்கலாம். நீ எதற்காகவும் எப்போதும் உன் நம்பிக்கை என்றும் விட்டுவிடாதே.
இந்த நிலை மாறி நீ விரும்பியது எல்லாம் கிடைக்கும். கவலைப்படாதே. நம்பிக்கையுடன் அத்தனையும் செய்யப்பார். தோற்று போய் விட்டேனே என்று மனதில் கவலைகளை ஏற்படுத்தி கொள்ளாதே. வாழ்க்கையில் வெற்றி தோல்விகள் வருவது இயல்பு. ஏற்காரணம் கொண்டும் உன் முயற்சியில் இருந்து விலகிவிடாதே. உன்னுடைய அத்தனை முயற்சியிலும் உனக்கு நான் இருப்பேன், நான் இருக்கிறேன். தைரியத்துடன் உன் முயற்சியை செய். எல்லாமே உனக்கு வெற்றி மட்டும்தான். நீயே ஆச்சரியப்படப் போகிறாய். இத்தனை நாட்களாக தோல்வியை கண்ட நீ இப்போது நீ எப்படி ஜெயித்தாய் என்று ஆச்சரியம் படத்தான் போகிறாய். இதற்கு முன் நீ பட்ட கஷ்டம் வாழ்க்கையை எப்போதும் நீ மறக்காதே. தங்கமே, யாராவது உன்னிடம் உதவி என்று கேட்டால் உன்னால் முடிந்த உதவியை நீ செய்திடு. எல்லோரின் மீது அன்பாக இருந்திடு. யார் மனதையும் கஷ்டப்படும்படி எந்த நேரத்திலும் நீ பேசிவிடாதே. நீ நல்ல பிள்ளை என்றும் நீ நல்ல பிள்ளையாகத்தான் இருக்க வேண்டும். உன் வாராகி அம்மன் வந்துவிட்டேன். இனி எல்லாமே உனக்கு நல்லதாக நடக்கும். எந்த சூழ்நிலையிலும் நான் உனக்கு உதவியை செய்திடுவேன். உனக்கான நல்லதை நான் செய்வேன். உனக்கு உனக்கும் உன் குடும்பத்தை காத்து நிற்பேன். உங்கள் குலதெய்வமாக நான் இருந்து உங்களை பாதுகாப்பேன். உங்கள் தேவைகளை நான் நிறைவேற்றி தருவேன். தங்கமே, உனக்கான நல்ல நேரம் வந்துவிட்டது. இனி எல்லாமே நல்லதாக நடக்கும். உன் வாழ்க்கையும் நீ நினைத்தது போல அமையும். நீ கவலைப்படாதே. நீ சந்தோஷமான நிம்மதியான வாழ்க்கையை வாழப்போகிறாய். நிச்சயமாக உன் வாராகி அம்மன் வார்த்தையின் மீது நம்பிக்கை வை. நம்பிக்கை வைத்து உன் செயல்களை செய். இனி எல்லாம் உனக்கு வெற்றி நிச்சயம். உன் அன்பை புரிந்து கொள்ளாதவர்கள் உன் அன்பை புரிந்து கொண்டு உன்னை தேடி வந்து பேசுவார்கள். நிச்சயம் உன் வாழ்க்கை நல்லபடியாகத்தான் இருக்கும். எந்த ஒரு கஷ்டமான சூழ்நிலையிலும் வந்தாலும் அதை நீ எதிர்த்து நில், ஜெயித்து நில் தங்கமே. கவலைப்பட்டால் தீர்வு கிடைக்காது. அதனால் எதிர்த்து நின்றால்தான் அதை கடந்து வர முடியும். என்னை நினைத்தால் நான் வந்து விடுவேன். உனக்கு இருக்கும் பிரச்சனைகளுக்கு தீர்வை காட்டுவேன். உன் மனதில் இருந்து ஓர் பதிலை சொல்வேன். உனக்குள் தான் நான் இருக்கிறேன். என்னை உணர்ந்து கொண்டாலே எல்லாமே மாறும். உன் வாழ்க்கையை சந்தோஷமாக இருக்கும். நீ கேட்டது கூடிய விரைவில் கிடைத்துவிடும். நீ ஜெயிக்கப் போகிறாய், இது உறுதி. இனி எல்லாம் உன் வாழ்வில் நல்லதாக நடக்கும். உன் வாராகி அம்மன் இருக்க பயம் ஏன்? அனைத்து மக்களும் அனைத்து ஜீவன்களும் வாராகி அம்மன் அருளால் நலமுடன் இருப்பார்கள். வாழ்க வளமுடன்.